ஹலோ கைஸ், I P L தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோதின. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக களம் கண்ட சன்ரைசர்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இரநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் என்ற இமாலய இலக்கை எட்டியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சன்ரைசர்ஸ் அணி தரப்புலேருந்து டிராவிஸ் ஹெட் நூற்றி ரெண்டு ரன்களையும் ஹென்ரிக் கிளாசன் அறுபத்தி ஏழு ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. ஆர்சிபி அணி தரப்புலேருந்து அதிகபட்சமாக லாக்கி ஃபர்கசன் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பின்னர் இரநூத்தி எண்பத்தி எட்டு என்ற இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆர்சிபி அணிக்கு விராட் கோலி மற்றும் ஃபாப் டுப்ளிசி அதிரடியான துவக்கத்தை தந்திருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பவர் பிளே முடிவில் எழுபத்தொன்பது ரன்களுக்கு விக்கெட் இழப்பின்றி விளையாடி வந்தாங்க. அதன் பிறகு ஆர்சிபி அணியுடைய மிடில் வரிசை பேட்ஸ்மேன்கள் வழக்கம் போல் சொதப்பி ஆர்சிபி அணி நூறுக்கும் மேற்பட்ட ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் களம் கண்ட தினேஷ் கார்த்திக் அதிரடியான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தைந்து பந்துகளில் எண்பத்தி மூணு ரன்களை குவிச்சு எல்லாரையும் வியப்புக்குள்ளாழ்த்தியிருந்தார். இறுதியாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்களை குவிச்சு இருபத்தைந்து ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அதிகபட்சமாக தினேஷ் கார்த்திக் எண்பத்தி மூணு ரன்களையும் கேப்டன் ஃபாப் டுப்ளிசி அறுபத்தி ரெண்டு ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. சன்ரைசர் அணி தரப்புல இருந்து அதிகபட்சமாக கேப்டன் பேட் கமின்ஸ் மூன்று விக்கெட்டுகளையும் மயங்க் மார்க்கண்டே இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி அவங்களுடைய அணி வெற்றி பெற மிகவும் உதவிகரமாக இருந்தாங்க. இந்த போட்டியில் ஆட்டநாயகன் விருதை டிராவிஸ் ஹெட் பெற்றிருந்தார். மேலும் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஐந்து இமாலய சாதனைகள் உடைக்கப்பட்டது. முதல் சாதனை பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் டிராவிஸ் ஹெட் வெறும் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் சதம் விளாசி ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிவேக சதம் பட்டியலில் ஆடம் கில்கிறிஸ்டோடைய சாதனையை தகர்த்தெறிஞ்சு தற்போது நான்காவது இடம் பிடிச்சிருக்காரு. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ஆடம் கில்கிறிஸ்ட் நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் சதம் விளாசி இருந்தார். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல கிறிஸ் கெயில் முப்பது பந்துகளிலும், இரண்டாவது இடத்துல யூசப் பதான் முப்பத்தி ஏழு பந்துகளிலும், மூன்றாவது இடத்துல டேவிட் மில்லர் முப்பத்தி எட்டு பந்துகள்லையும் இருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இன்றைய போட்டியில் டிராவிஸ் ஹெட் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் சதம் விளாசி நான்காவது இடம் பிடிச்சிருக்காரு. இரண்டாவது சாதனை பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரன்களை குவிச்சு ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக ரன்கள் அடித்த அணி என்ற சாதனையை பண்ணியிருந்தாங்க. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இதே வருடம் மும்பை அணிக்கு எதிராக இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன்களை குவிச்சிருந்தாங்க. தற்போது அந்த சாதனையை இவங்களே முறியடிச்சிருக்காங்க. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இதே வருடம் கேகேஆர் அணி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்களை குவிச்சிருந்தாங்க. நான்காவது சாதனை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் ஆர்சிபி அணி இதே மைதானத்தில் பார்த்தீங்கன்னா புனே வாரியர்ஸுக்கு எதிராக இரநூத்தி அறுபத்தி நான்கு ரன்களை குவிச்சதே ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக ரன்கள் பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திலேயே மூன்று ரன்கள் இந்த சாதனையை தகர்த்தெறிஞ்சிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா பதினோரு வருட சாதனை இந்த வருடம் முறியடிக்கப்பட்டுள்ளது.
அதற்கு பிறகு மூன்றாவது சாதனை பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரே போட்டியிலேயே அதிக பவுண்டரிகள் விளாசப்பட்ட போட்டிகள் பட்டியலில் தற்போது இந்த போட்டி முதலிடம் பிடிச்சிருக்கு. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸுக்கு இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா செஞ்சுரியனில் எண்பத்தோரு பவுண்டரிகள் விளாசப்பட்டது. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த போட்டியிலும் எண்பத்தோரு பவுண்டரிகள் விளாசப்பட்டு இந்த சாதனை சமன் செய்யப்பட்டுள்ளது. நான்காவது சாதனை பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வரலாற்றிலேயே ஒரு போட்டியில் அதிகபட்சமாக முப்பத்தெட்டு சிக்ஸர்கள் விளாசப்பட்டது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் சன்ரைசர்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக நடைபெற்ற போட்டியில் நடைபெற்றது. அந்த சாதனை பார்த்தீங்கன்னா தற்போது இந்த போட்டியிலும் முப்பத்தெட்டு சிக்ஸர்கள் விளாசப்பட்டு சமன் செய்யப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரு போட்டியில் குவிக்கப்பட்ட அதிகபட்ச ரன்கள் பட்டியலில் தற்போது இந்த போட்டி முதலிடம் பிடிச்சிருக்கு. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இதே வருடம் சன்ரைசர்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸுக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரே போட்டியிலே ஐநூற்றி இருபத்தி மூணு ரன்கள் குவிக்கப்பட்டதே முதலிடத்தில் இருந்துச்சு. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் ஐநூற்றி நாற்பத்தொம்போது ரன்கள் குவிக்கப்பட்டு இந்த சாதனை முறியடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தோல்வியின் மூலமாக தற்போது இந்த வருடம் ஐபிஎல் தொடரிலிருந்து ஆர்சிபி அணி முதல் அணியாக பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியேறியிருக்காங்க. தற்போது ஆர்சிபி அணி ஏழு போட்டிகளில் ஒரே ஒரு வெற்றியை மட்டுமே பதிவு செஞ்சுருக்காங்க. எஞ்சியிருக்கும் ஏழு போட்டிகளில் வெற்றி பெற்றாலுமே நான்காவது இடம் பிடிக்கும் அணி எட்டு போட்டிகள் வெற்றி பெறும் பட்சத்தில் ரன் ரேட் அடிப்படையில் உள்ளே செல்வதற்கு வாய்ப்புள்ளது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது நடப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அதனால் பார்த்தீங்கன்னா மீதமுள்ள ஏழு போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டிகளில் ஆர்சிபி அணி தோல்வியடையும் பட்சத்தில் அஃபிஷியலாக ஆர்சிபி அணி பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியே இருக்காங்கன்ற அறிவிப்பை வெளியிடுவாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.